ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்லணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அதை எப்படி சொல்கிறது, எந்த மாதிரி வந்து நம்ம நடந்துக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மள ஒரு விஷயத்தில் வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்மளை அவங்க வந்து எந்த இதுக்குமே சார்ந்து இருந்ததுக்காக இருந்தாலுமே வந்து நம்மளுக்கான ஒரு இடங்கிறது நம்ம இது பண்ணிக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, செய்யாதீங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கள வந்து பேசுகிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா அது எந்தளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதும் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம், ஒரு சில விஷயங்களை வந்து நமக்கான விஷயங்களாக எடுத்துக்கிட்டு போகிறதுல தான் வந்து நமக்கான ஒரு வெற்றிங்கிறது இருக்குது. உனக்கு தெரியுதா புரியுதான்னு தெரியலை அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம மனசார வந்து நம்பிட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஆனால் வந்து அவங்க அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கலங்கிறப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் இதாக நடந்துக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் அவங்கள பற்றி பேசி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்களே வந்து கொஞ்சம் மனசளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். நான் அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா, நீங்கள் எதையும் அதை பற்றியெல்லாம் நினைக்காதீங்க, ஒன்றும் இது பண்ணாதீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பேசி இது பண்ணிக்க வேண்டாம். யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களில் நம்மளுக்கு வந்து ஒரு இதாக இருக்கணுமோ, சக்ஸஸாக இருக்கணுமோ அது இருந்துச்சுனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு இப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரியுதோ புரியலையோ அதுக்கு மேலே உங்களுக்கு உங்கள் இஷ்டம் தான், நான் வந்து அதுக்கு மேலே பேசுகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஒரு முடிவு எடுத்துக்கலாம், முடிவு எடுக்கிறது நம்மளோட கடமை அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் வந்து உங்ககிட்ட நான் சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற முடிவுகளை நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லாதப்ப நம்மளுக்கு நம்மளே வந்து ஒரு சில விஷயங்களில் மறைச்சி ஏமாற்றிக்கிறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்கு தான் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து நம்மளை வந்து யாரும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காதப்ப நம்ம வந்து அவங்கள பற்றி புரிஞ்சிக்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும் போல இருக்குது. ஏன்னா நான் வந்து அவங்கக்கிட்ட ஈக்குவலாக நடந்துக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே உங்களுக்கு உங்கள் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து புரியுது. ஆனால் அதுக்கு மேலே நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் வந்து சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு, ஆனால் இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு தான் தோணுது. ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாத மாதிரி இருக்கிறப்போ அதை நம்ம வந்து தேவையற்றதாக நினச்சிக்கிட்டு போனோம்னாலே நம்மளுக்கு கரெக்டான ஒரு விஷயங்கள்ல வாழ்க்கையில் வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணும். உங்களுக்கு அது சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரியுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போன்னா நீங்களே வந்து இந்த முடிவை எடுத்துக்கோங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்த்துக்கலாம்.